வணக்கம். இன்றைய நாளுக்கான Parithi ஊடகத்தின் முக்கிய தலைப்புச் செய்திகளின் தொகுப்பு. பிரதி பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் சுனில் வட்டகலவையும் அவரது அமைச்சின் அதிகாரிகளையும் பணியாளர்களையும் ஏமாற்றிவிட்டு பதினேழு புதிய கடவுச்சீட்டுகளுடன் தப்பியோடியதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. தனது அலுவலகத்திற்கு தான் முதல் தடவை விஜயம் மேற்கொண்ட வேளை இந்த சம்பவம் இடம்பெற்றது என அவர் தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் பிரதி அமைச்சர் மேலும் தெரிவிக்கையில், நான் அமைச்சின் அலுவலகத்திற்குள் முதல் தடவை நுழைந்ததும் நபரொருவர் என்னை அமைச்சின் பல பிரிவுகளுக்கு அழைத்து சென்று காண்பித்தார். நான் அவர் அமைச்சை சேர்ந்தவராக இருப்பார் என நினைத்தேன். ஆனால் அவர் தன்னை ஜனாதிபதி செயலகம் பிரதி அமைச்சரின் ஒருங்கிணைப்பாளராக பணியாற்றுவதற்காக அனுப்பியதாக அமைச்சரவை பணியாளர்களிடம் தெரிவித்துள்ளார். இதேவேளை குறிப்பிட்ட நபர் பதினேழு கடவுச்சீட்டுகளுடன் அமைச்சின் அலுவலகத்திலிருந்து வெளியேறியதும் தெரியவந்துள்ளது. அமைச்சர் கடவுச்சீட்டுகளை பெறச் சொன்னார் என தெரிவித்தே அவர் கடவுச்சீட்டுகளை பெற்றதாகவும் சந்தேக நபர் அடையாளம் காணப்பட்டுள்ளதாகவும் பிரதி அமைச்சர் மேலும் தெரிவித்தார். கண்டி குருநாகல் வீதியில் ஓடிக்கொண்டிருந்த வேனின் பின்பக்க வலது பக்க சக்கரம் கழன்று விபத்துக்குள்ளானதில் ஒருவர் உயிரிழந்துள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். கண்டி குருநாகல் வீதியில் மாவத்தகம போலீஸ் பிரிவுக்குட்பட்ட உதாரகம பகுதியில் நேற்று முன்தினம் மாலை இந்த விபத்து இடம்பெற்றுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. கண்டியிலிருந்து குருநாகல் நோக்கி பயணித்த வேனின் பின்பக்க வலது பக்க சக்கரம் கழன்று எதிர் திசையில் வந்த முச்சக்கர வண்டியுடன் மோதி விபத்துக்குள்ளானது. இதன்போது முச்சக்கர வண்டியின் சாரதியுடன் பின்னிருக்கையில் இருந்த மூவரும் வேனின் சாரதியும் பலத்த காயமடைந்து மாவத்தகம வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட நிலையில் முச்சக்கர வண்டியில் பயணித்த ஒருவரே உயிரிழந்தார். புத்தளம் முந்தல் போலீஸ் பிரிவுக்குட்பட்ட மங்களவெளி கிராம இறால் பணியில் வேலை செய்து வந்த குடும்பஸ்தர் ஒருவர் நேற்று முன்தினம் கொலை செய்யப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். இறால் பண்ணையில் வேலை செய்து வந்த உயிரிழந்த நபர் மதுபோதையில் காணப்பட்டுள்ளதுடன் அவருக்கும் அங்கு தொழில் புரிந்து வந்த மற்றொரு நபருக்கும் இடையில் ஏற்பட்ட வாய்த்தர்க்கம் காரணமாகவே குறித்த கொலை சம்பவம் இடம்பெற்றுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். மதுபோதையில் இருந்த குடும்பஸ்தரை அங்கு இருந்த மண்வெட்டி ஒன்றினால் பலமாக தாக்கி காயப்படுத்தியுள்ளதுடன் பல இடங்களில் வெட்டியும் கொலை செய்துள்ளதாக முதற்கட்ட விசாரணைகளில் தெரியவந்துள்ளது என போலீசார் குறிப்பிட்டனர். உயிரிழந்த நபர் ஜட்டியாந்தோட்டையைச் சேர்ந்த முப்பத்தி ஏழு வயதுடைய மூன்று பிள்ளைகளின் தந்தையான ராஜேந்திரன் ராஜசேகரன் அடையாளம் காணப்பட்டுள்ளார் எனவும் போலீசார் தெரிவித்துள்ளனர்.
ஹபரணை திருகோணமலை வீதியின் கல்லோயா சோதனை சாவடியில் வாகன சோதனையில் ஈடுபட்டிருந்த போலீஸ் பரிசோதகர் ஒருவர் டிப்பர் ரக வாகன விபத்தில் உயிரிழந்துள்ளார். குறித்த சம்பவம் நேற்று முன்தினம் இரவு இடம்பெற்றுள்ளது. கந்தளி பகுதியைச் சேர்ந்த ஐம்பத்தி ஆறு வயதுடைய போலீஸ் அதிகாரியே இவ்வாறு உயிரிழந்துள்ளார். கட்டுப்பாட்டை இழந்த டிப்பர் ரக வாகனம் ஒன்று லொரி மற்றும் கார் மீது மோதியதால் குறித்த விபத்து சம்பவம் ஏற்பட்டுள்ளது. இவ்விபத்தில் போலீஸ் பரிசோதகர் படுகாயமடைந்த நிலையில் கபரணை வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டதன் பின்னர் உயிரிழந்துள்ளார். மேலும் காரில் இருந்த ஒரு பெண் மற்றும் நான்கு மாத கைக்குழந்தை மற்றும் ஒரு போலீஸ் உத்தியோகத்தர், லொரியின் சாரதி ஆகியோர் ஹபரணை வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டு பின்னர் தம்புள்ளை வைத்தியசாலைக்கு மாற்றப்பட்டுள்ளனர். கிளிநொச்சியில் தமிழ் ஊடகவியலாளரான தமிழ்ச்செல்வனை வேனில் வந்தோர் கடத்த முயற்சித்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. வெள்ளை வேனொன்றில் வந்த குழுவினரை அவரை கடத்த முயன்றுள்ளதாக தகவல் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதன்போது ஊடகவியலாளர் தமிழ்ச்செல்வன் வேனிலிருந்து பாய்ந்து தப்பித்துக் கொண்டுள்ளார். எனினும் கடத்தல் குழுவின் தாக்குதல் காரணமாக ஏற்பட்ட பாதிப்பு காரணமாக அவர் தற்போதைக்கு கிளிநொச்சி மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். குறித்த சம்பவம் குறித்து பூரண விசாரணை நடத்தப்பட வேண்டும் என்று பல்வேறு தரப்பினரும் வலியுறுத்தியுள்ளனர். மேலும் ஊடகவியலாளரான இவர் நஞ்சாகும் நிலம் எனும் நூலொன்றை வெளியிட்டுள்ளமையும் குறிப்பிடத்தக்கது. நாட்டில் நிலவி வரும் அரிசி தட்டுப்பாட்டுக்கு எப்போது தீர்வு வழங்கப்படும் என்பது குறித்து அரசாங்கம் அறிவித்துள்ளது. தற்போது நாட்டில் அத்தியாவசிய பொருட்களுக்கு தட்டுப்பாட்டு நிலை நீடித்து வருவதனை ஏற்றுக்கொள்வதாக பிரதி அமைச்சர் ருவான் செனரத் தெரிவித்துள்ளார். அரிசி உள்ளிட்ட அத்தியாவசிய பொருட்களுக்கான தட்டுப்பாட்டை நீக்குவதற்கு அரசாங்கம் நடவடிக்கை எடுத்து வருவதாக தெரிவித்துள்ளார். எனினும் இன்னும் ஒரு மாதம் வரையில் இந்த தட்டுப்பாட்டு நிலைமை நீடிக்கும் என பிரதி அமைச்சர் தெரிவித்துள்ளார். யாழ் நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ஜுனா சஜித் பிரேமதாசவிற்கு பின்னால் ஒளிய முற்பட்டு தோல்வியடைந்த நிலையில் தற்போது ஜேவிபிக்கு முன்னால் ஒளிய முயற்சித்துக் கொண்டிருக்கின்றார் என பனை அபிவிருத்தி சபையின் தலைவர் சகாதேவன் கடுமையான விமர்சனங்களை முன்வைத்துள்ளார். முகப்புத்தகத்தில் வரும் கருத்துக்களை வைத்துக் கொண்டு அவர் தன்னை பெரிய ஆளாக நினைத்துக் கொண்டிருக்கின்றார். அவருடைய பதவி ஊழலுக்காக அவர் கொடுத்த குரலுக்கானது, அதனை அவர் துஷ்பிரயோகம் செய்து வருகின்றார் எனவும் குறிப்பிட்டுள்ளார். சிங்கள ஊடகங்களுக்கு ஒரு கதையும் தமிழ் ஊடகங்களுக்கு ஒரு கதையும் அவர் சொல்லி மக்களிடையே ஒரு குழப்பத்தை ஏற்படுத்தி குழப்பத்தின் பிரதிநிதியாக இருக்கின்றாரே தவிர அவர் ஒரு மக்களின் பிரதிநிதி கிடையாது என அவர் தெரிவித்துள்ளார்.
வெளிநாட்டில் தயாரிக்கப்பட்ட ஆளில்லா விமானமே திருகோணமலை கடற்பரப்பில் மீட்கப்பட்டுள்ளதாக இலங்கை விமானப்படை தெரிவித்துள்ளது. விமான எதிர்ப்பு பயிற்சிகளுக்கு பயன்படுத்தப்படும் ஆளில்லா விமானமே மீட்கப்பட்டுள்ளதாக விமானப்படை பேச்சாளர் எரன் கேகனகே தெரிவித்துள்ளார். இந்த விமானம் ஆளில்லா விமானம் என்பதுடன் இந்த வகை விமானம் இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டிலேயே கண்டுபிடிக்கப்பட்டதுடன் சுமார் நாற்பது கிலோ எடையுள்ளது. இதுபோன்ற விமானங்கள் இந்திய விமானப்படையின் பயிற்சி அமர்வுகளில் இலக்குகளாக பயன்படுத்தப்படுவதுடன் விமானம் சேதமடையவில்லை என்றும் வெடிபொருட்கள் எதுவும் கண்டுபிடிக்கப்படவில்லை. இந்த ஆளில்லா விமானம் உள்நாட்டில் தயாரிக்கப்பட இல்லை என்பதும் ஆரம்பகட்ட விசாரணைகளின் போது தெரியவந்துள்ளதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். இலங்கை இந்திய கடற்தொழிலாளர்களிடையே இனிமேல் எந்தவிதமான பேச்சுவார்த்தைகளும் இடம்பெறாது என கடற்தொழில் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர் தெரிவித்துள்ளார். யாழ்ப்பாணத்தில் நேற்றைய தினம் நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பின் போதே அவர் இதனை தெரிவித்துள்ளார். தொடர்ந்தும் அவர் கருத்து தெரிவிக்கையில், பேச்சுவார்த்தையெல்லாம் முடிந்துவிட்டது, இனி பேச்சுவார்த்தை எதுவும் இல்லை. மீன்பிடி அமைச்சில் இருக்கின்ற அதிகாரிகளும் இந்தியாவில் இருக்கின்ற அதிகாரிகளுக்கும் இடையே பேச்சுவார்த்தைகள் இடம்பெறுகின்றன. அந்த பேச்சுவார்த்தைகள் தொடரும். அதில் தொழில்நுட்ப ரீதியான பிரச்சினைகள் உள்ளிட்ட பல்வேறு பிரச்சினைகள் பேசப்படுகின்றது. மனிதாபிமான உதவிகளை வாங்குவதோ கொடுப்பதோ தொடர்பாக ஒரு பேச்சுவார்த்தைக்கு நாங்கள் செல்லப்போவதில்லை. இதுதான் எங்களது மனிதாபிமான நடவடிக்கை என நாங்கள் கூறுகின்றோம் என கடற்தொழில் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர் தெரிவித்துள்ளார். அனைத்து ஆயுதப்படையினரையும் அழைக்குமாறு ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க உத்தரவு பிறப்பித்துள்ளார். நாடளாவிய ரீதியில் அனைத்து நிர்வாக மாவட்டங்களிலும் பொது ஒழுங்கை நிலைநாட்டுவதற்காக குறித்த அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. நேற்றைய தினம் முதல் நடைமுறைக்கு வரும் வகையில் இலங்கை இராணுவம், இலங்கை கடற்படை மற்றும் இலங்கை விமானப்படையின் அனைத்து பாதுகாப்பு தரப்பினருக்கும் அழைப்பு விடுக்கும் உத்தரவு அடங்கிய அதிவிசேட வர்த்தமானி அறிவித்தலை அனுர வெளியிட்டுள்ளார். அண்மையில் அனுர பொது அமைதியை பேணுவதற்காக ஆயுதப்படைகளை அழைக்கும் வர்த்தமானி அறிவித்தலை மீண்டும் வெளியிட்டமை குறித்து மனித உரிமை ஆர்வலர்கள் கடும் விமர்சனத்தை முன்வைத்திருந்தனர். பாரிய நிதி மோசடி மற்றும் கொலை சம்பவங்கள் உள்ளிட்ட பல்வேறு குற்றச்சாட்டுகளுடன் தொடர்புடைய ஐந்து முன்னாள் அமைச்சர்களின் விசாரணைகளை துரிதப்படுத்த அரசாங்கம் கவனம் செலுத்தி வருவதாக தெரிவிக்கப்படுகின்றது. குறித்த ஐந்து பேர் தொடர்பில் கிடைக்கப்பெற்ற முறைப்பாடுகள் மற்றும் தகவல் அறிக்கைகளின் அடிப்படையில் விசாரணைகள் ஆரம்பிக்கப்படவுள்ளதாக அரசாங்க தகவல்கள் சுட்டிக்காட்டுகின்றன. அத்தோடு முன்னாள் அமைச்சர்கள் தொடர்பில் லஞ்ச ஊழல் ஆணைக்குழுவால் மீள பெறப்பட்டு நீதிமன்றில் நிராகரிக்கப்பட்ட பல வழக்குகளை மீள் விசாரணை செய்வதற்கான நடவடிக்கைகளை உரிய சட்டப்பிரிவு மேற்கொண்டு வருவதாகவும் அந்த வட்டாரங்கள் குறிப்பிடுகின்றன.